புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் பகுதியிலிருந்து ஹைட்ரோகார்பன் இயற்கை எரிவாயு எடுக்கும் திட்டத்துக்கு எதிர்ப்பு நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. நெடுவாசலில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வந்த இளைஞர்களும் திரைத்துறையினரும் ஆதரவு தெரிவித்தனர்.
நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் இயற்கை எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கு எதிராக நெடுவாசல், திலகர் திடல், புதுக்கோட்டை நகரம், கோட்டைக்காடு ஆகிய நான்கு இடங்களில் போராட்டம் நடைபெற்றது. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தடுத்து நிறுத்தும் வரை தங்களது போராட்டத்தை நிறுத்தப் போவதில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
சோறா சொரணையான விளையாட்டுத்தனமா சொல்லுவாங்க.
விளைச்சல் அதிகப்படுத்துவோம்.
ஆனா இன்னைக்கு நாங்க சொரணையோட சோத்துக்காக போராட வந்திருக்கோம்.
அது உங்களுக்கு படையலாக்குவோம், அது உங்களுக்கு காணிக்கையாக்குவோம்.
நாங்க வந்து மீட்டு எடுப்போம்.
இன்னும் இன்னும் உங்களை போன்ற நண்பர்கள் யார் வந்து முகம்தான் தெரியும், நீங்க எந்த சாதியும் தெரியாது, நீங்க எந்த மதம் தெரியாது, நீங்க எந்த ஊரும் தெரியாது.
மீத்தேனிலிருந்து மீட் மீத்தேனோ ஹைட்ரோ கார்பனோ எத்தனை விதமான நீங்க அறிவியல் ரீதியாக சொல்லிக்கோங்க, அதை நாங்க மீட்டெடுத்து தமிழகத்தை மீட்டெடுப்போம். இது போல திட்டங்களை இனிமேல் வரவே விட மாட்டோம்.
ஆனாலும் தமிழர்கள் என்ற தமிழர்கள் என்ற ஒற்றை அடையாளத்தில் நாம.
மாணவரோடும் இளைஞருடைய போராட்டம் இனி இனி தொடரும். இது ஆரம்பம் தான், ஆரம்பிச்சுட்டாங்க, தொடர்ந்துகிட்டு இனியும் தொடரும்.
போராட்டத்தில் வெளியூர்களிலிருந்து வந்திருந்த இளைஞர்கள் மட்டுமின்றி இயக்குநர்கள் பாண்டிராஜ், தங்கர்பச்சான் உள்ளிட்ட திரைத்துறையினரும் பங்கேற்று தங்களது ஆதரவை தெரிவித்தனர்.
எல்லாரும் நெடுவாசலுக்கு வரணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி எல்லா ஊர்லயுமே ஜல்லிக்கட்டு நடந்தது, அந்தந்த ஊர்ல போராட்டம் நடத்தல. அதே போல தமிழ்நாட்டினுடைய அனைத்து இடங்களிலும் அங்க அங்க இந்த போராட்டம் நடக்கும். வேற ஒண்ணு வேணாம்.
போராட்டத்தில் பங்கேற்று பேசிய சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமார், ஒற்றுமையுடன் போராட்ட குணத்துடனும் போராடினால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என தெரிவித்தார்.
இன்னைக்கு நாம் நமக்காக போராட வேண்டும். நாம நமக்காக போராடணும். நம்முடைய கையில தான் சக்தி இருக்குன்னு நீங்க நினைக்கும் போது எதையும் சாதிக்க முடியும். அந்த சாதிக்கின்ற குணம் இளைஞர்கள் மட்டுமல்ல, மாணவர்கள் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்துக்கு இருக்கிறது. அந்த சமுதாயத்துக்கு அந்த போராடுகின்ற குணம் இருக்கும் போது எதிலும் வெற்றி பெற முடியும்.
இதனிடையே போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வந்த திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ரகுபதிக்கு எதிர்ப்பு தெரிவித்த போராட்டக்காரர்கள் அவரை திருப்பி அனுப்பினர். திமுக காலத்தில்தான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். சமூக வலைதளம் மூலம் ஒருங்கிணைந்த இளைஞர்கள் காவல்துறையினரிடம் அனுமதி பெற்று நாகப்பட்டினம் அவுரித்திடலில் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் பங்கேற்ற இளைஞர்கள் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். முன் அனுமதி பெற்றிருந்த போதிலும் திடீரென்று காவல்துறையினர் போராட்டக்காரர்களை கைது செய்தனர். ஜல்லிக்கட்டுக்காக நடைபெற்றதை போன்று போராட்டங்கள் பெரிய அளவில் உருவெடுத்துவிடக் கூடாது என்பதற்காகவே கைது நடவடிக்கையை மேற்கொண்டதாக தெரிகிறது.